ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட 10 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சுங்க. என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, think about yourself. So உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை நான் வந்து ஷேர் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் நான் ஷேர் பண்ணி விடுவேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்கள் என்ன? வரம், கடவுளிடம் வரம். எத்தனை பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு நம்ம வந்து வரத்தை வந்து கேட்டிருக்கோம்? யோசிச்சு பாருங்கள். கடவுளே வந்து நேரில் வராருங்க. வந்து உனக்கு என்ன வரம் வேண்டும் அப்படின்ட்டு கேட்குறாரு. 3 கேட்டகரி இருக்குது. ஒருத்தவங்க எனக்கு பண தேவை இருக்குது, அது இருந்துச்சுன்னா என்கிட்ட சந்தோஷம் இருக்குன்றாங்க. இன்னொருத்தவர் பணத்தை விட எனக்கு அந்த 10 பேர் வந்து உதவி பண்ணணும், ஸோ அதுதான் எனக்கு தேவை, எனக்கு 10 ஆள் வந்து கூட எப்பயுமே இருக்கிற மாதிரி வரத்தை கொடுங்க அப்படின்றாங்க. மூணாவது, எனக்கு நிம்மதியை கொடு அப்படின்னு சொல்கிற ஒரு பர்சன் வந்து வரம் கேட்குறாரு. ஸோ 3 கேட்டகரியாக வரம் வந்து கடவுளிடம் ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. கடவுளும் வந்து ஓகே, நீ என்ன வரம் கேட்குறியோ நான் வந்து அதை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறாரு. இந்த 3 பேர்த்தில் யாருக்கு வந்து அவர் இந்த வரத்தை கொடுத்துருப்பாருன்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒருத்தர் வந்து பணம் தான் தேவை, அந்த பணம் இருந்தால் எல்லாத்தையும் விலைக்கு வாங்கிடலான்றாரு. இன்னொருத்தர் சொல்கிறாரு, எனக்கு வந்து லைஃப்பில் வந்து நிம்மதி தேவை அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொருத்தர் என்ன சொல்கிறாரு, எனக்கு வந்து உதவி பண்ணுறவங்க ஒரு 10 பேர் ஆள் எனக்கு கொடுங்கன்னு சொல்கிறாரு. இந்த 3 கேட்டகரியில் 3 பேர்த்தில் யாருக்கு வந்து வரம் கொடுத்துருப்பார்? ஸோ 3 பேருக்குமே வரத்தை கொடுத்துட்டாரு கடவுள். பணத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்களும் அந்த வரத்தை கொடுத்துட்டாரு. நிம்மதி கேட்டவங்களுக்கும் நிம்மதி வரத்தை கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சு? நீங்கள் தான் சொல்லணும். கேட்டுட்ருக்கீங்கல்ல, 10 பேர் ஆள் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டவர், அவருக்கும் அந்த வரத்தை வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லா வரத்தையும் கொடுத்து ஓகே எனக்கு கொடுத்த வரைக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவங்கவுங்க போயிடுறாங்க. திரும்ப நெக்ஸ்ட் டே வந்து கடவுள்கிட்ட ஒரு வரம் கேட்குறாங்க. அப்பா எனக்கு வந்து பணத்தை கொடுத்தேன், ஆனால் அந்த பணத்தை வந்து என்னை பாதுகாக்கிறதுக்கு என்னால் முடியல, அந்த பணத்தை வச்சுக்கிட்டு என்னால் இருக்கவும் முடியல, ஏன்னா அந்த பணத்தை வச்சுருக்க பர்சன்னால் நிம்மதியை இழந்துட்டார் அப்படின்னு அவர் சொல்கிறார்.
திரும்ப அடுத்த நாள் அந்த இதெல்லாம் 10 ஆள் கேட்டார் இல்லையா, அந்த வரம் கொடுத்தவர் வர்றாரு. அவரும் நெக்ஸ்ட் டேயில் போயிட்டு எனக்கு 10 ஆள் கொடுத்த அது பத்தலை, எனக்கு வந்து பணம் தான் தேவைன்றாரு. இந்த 10 ஆளால் எனக்கு என்ன பிரயோஜனம், அவங்க ஏதாவது வேலை செஞ்சாலும் அவங்களுக்கு நான் வந்து பணத்தை கொடுத்து தான் உதவணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவரும் இந்த திரும்பவும் வரம் கேட்குறாரு. ஒருத்தர் மட்டும் தேர்ட் பர்சன், அவர் வந்து நிம்மதியை கேட்டார், நிம்மதியை கொடுத்தாரு. அடுத்த நாள் கோயிலுக்கு போகிறாரு. அவர் எந்த ஒரு வரமும் கேட்கல. நான் நிம்மதியாக இருக்கிறேன், எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்லிட்டார். ஸோ நம்ம நிம்மதியாக இருக்கிறதுக்கு நமக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து தேவைப்படுதுன்னா அதை வந்து நீங்கள் கொண்டு போயிடணும், சரிங்களா? அதை வந்து ஏற்றுக்கணும். ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயங்களை நம்ம ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். ஸோ அதனால் இந்த 3 கேட்டகரியில் நீங்கள் எந்த கேட்டகரியில் இருக்கீங்கன்றத யோசிங்க. நான் வந்து நிம்மதிங்க, நிம்மதி இருந்தால் நமக்கு போதும், வேறு எதுவும் தேவையில்லை, மற்றதெல்லாம் சமாளிச்சிக்கலாம். ஆமாம், அதுதான் உண்மை. ஸோ நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். இந்த விஷயம் உங்களுக்கு சப்போர்ட்டராக இருந்து பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஃபேமிலி சர்க்கிள், ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Bye bye, see you later. உங்கள் சுகன்யா.